பாண்டிய நாடு பழமையாகிய புகழினையுடையது. நன்மை மிக்கது. செந்நெல் நிரம்பிய வயல்களும் கரும்பும் கமுகும் செழிக்கும் வளப்பமுடையதோர் ஊர் பாண்டி நாட்டு மணமேற்குடி. அவ்வூரின் தலைவராக விளங்கியவர் குலச்சிறையார். சுந்தரர் பெருமானால் பெருநம்பி எனப் போற்றப் பெற்ற சிறப்புடையவர். திருத்தொண்டில் சிறிதும் தவறாதவர். சிவனருள் பெற சிவனடியாரே காரணம் எனக் கொண்டு அடியாரிடம் மாறாத அன்பு பூண்டவர். அவர் திருவடிகளில் வீழ்ந்து நல்ல மொழிகளைக் கூறுபவர். சிவனடியார் எனில் பணிந்து போற்றும் பண்பினர். உலகநலப் பண்பு உடையார் அல்லார் என்ற இரு திறத்தவர் ஆயினும் செஞ்சடையார்க்கு அடிமை உடையார் எனில் வீழ்ந்து வணங்கும் தன்மையர். அடியார் பலராயினும் ஒருவராயினும் அன்பின் திறத்தால் எதிர்கொண்டு அமுதூட்டும் நலமுடையவர். இத்தகு நாயனார் அப்பாண்டி நாட்டு அரசராகிய நின்றசீர் நெடுமாறனாரின் சிறந்த அமைச்சர்களுள் முதன்மையானவர். பகைவரை வெல்லும் உறுதி படைத்தவர். மங்கையர்க்கரசியாரின் சிறந்த சைவத் தொண்டிற்கு உற்ற துணையாக இருந்தவர். குறையுடைய சமணர் பொய்மைகளை நீக்கவும் பாண்டி நாடு திருநீற்று ஒளி அடையவும் சீர்காழியில் தோன்றிய சிவஞான வள்ளலாராகிய ஞானசம்பந்தரின் திருவடிகளை தலைமேல் சூட்டி மகிழ்ந்தவர்.
எம்பிரான் குலச்சிறை நாயனார் மலரடிகள்.
போற்றி.